சாயங்காலம் டைமு பாருங்கள் என்னெல்லாம் நடக்குதுன்னுட்டு. பையன் வந்து காரில் அடிக்ட்டு.
ആ കപ്പില്ലേ പുറത്തെ കവറ് അത് ചെറുതായിട്ടൊന്ന് ചെറിയ ഗ്യാപ്പുണ്ട്, അത് നേരെക്കണല്ല കയ്യൊക്കെ അരിക്കിട്ടില്ല.
சாயங்காலம் டைம் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. கட்டில் எடுத்துட்டாங்க. ஏன்னா நான் தம்பியை வந்துட்டு இங்கே ரூமுக்கு கொண்டு வர ஐடியா. ஸோ ரூம் வந்து ரெடி பண்ணிகிட்டே இருக்காங்க. கீழே வந்துட்டு இதை போட்டுட்டு தான் பண்ண போகிறாங்க. அதில் கொஞ்சம் அதில் வேலை பிஸியாக இருக்குது. இது எங்கள் அம்மா அச்சனை துபாயிலேருந்து வந்தாப்லையா, அவர் எடுத்துகிட்டு வந்த பார்சல் இது. என்ன இருக்குது தெரியல, அப்புறமா பார்ப்போம். இப்போ வேலை இருக்குது. நம்ம டீ போட சொல்லி நம்மக்கிட்ட முக்கியமான வேலையை கொடுத்து வச்சுருக்காங்க. சித்தி அங்கே பாத்திரம் கழுவுறாங்களா, இங்கே நான் டீ போட்டுகிட்டு இருக்கேன்னா க்ளீனிங் இருக்கா. பாப்பாலாம் ஸ்கூல் போயிட்டு வந்துட்டாங்க. வந்ததுமே குட்டீஸை தூக்கிட்டாங்க. எல்லோரும் செம்ம ஹாப்பி. ஏன்னா எல்லாருமே வீட்டில் இருக்காங்க இல்லையா, கொச்சச்ச மரெல்லாம், அதனால குட்டீஸ்லாம் செம்ம ஹாப்பியில் இருக்காங்க. ஹஸ்பண்ட் வந்துட்டு காரில் இன்னும் இருக்கிற ஐட்டம்ஸ்லாம் எடுத்துகிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் ஐட்டம்ஸ்லாம் அப்படியே காருக்குள்ளே வச்சுட்டாங்க. அதெல்லாம் இப்போ எடுத்து வைக்கிறாங்க. மணி 4:45. இதெல்லாம் நாங்கள் சென்னையிலேருந்து கொண்டு வந்த ஐட்டம்ஸ் தான். சித்தி டீ குடிக்கிறாங்க. எங்கள் மாமியாருக்கு முன்னாடியே கொடுத்துட்டு அவங்களுக்கு சுகர் இல்லாமல் கொடுக்கணும். அதனால் ஃபஸ்ட்டு அவங்களுக்கு தான் கொடுப்பேன். கடைசியாக தான் சித்திக்கு கொடுப்பேன். ஏன்னா அவங்களுக்கு கொஞ்சம் சுகர் அதிகமாக போடணும். பாப்பாவுக்கு வந்துட்டு கொலுசு போடுறாங்க. நான் உங்ககிட்ட முன்னாடியே சொல்லி இருந்திருப்பேன், தங்க கொலுசு ஒன்று காணாமல் போயிடுச்சுன்னுட்டு. லாஸ்ட் டைமு ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ கால் சவரம் கொலுசு வந்துட்டு காணாமல் போயிடுச்சு.
അച്ചു ചേച്ചി വന്നു.
கால் சவர கொலுசு காணாமல் போயிட்டு இருந்ததுங்களா, அதனால் இப்போ வந்து புது கொலுசு வாங்கியிருக்காங்க. தங்கம் போய் வெள்ளி வந்துருச்சு. எங்கள் மாமியார் தான் வாங்கியிருக்காங்க கொலுசு பாப்பாக்காக. ஆல்ரெடி இருக்குது நாங்கள் வாங்கினதும். அப்புறம் மாமியாரும் ஒன்று வாங்கியிருக்காங்க.
എന്തടി?
பாப்பாவுக்கு கொலுசு எப்படி இருக்குது சொல்லுங்கள். எங்கள் மச்சனை தான் போட்டு விட்டுட்டு அழகு பார்க்குறாரு. நல்லா டைட்டாக போட சொல்லியிருந்தோம். ஏன்னா லாஸ்ட் டைம் தொலைஞ்சு போச்சு இல்லைங்களா, அதனால் அந்த மாதிரி நடக்கக்கூடாதுன்னுட்டு அவர் கையில் கொடுத்து நல்லா டைட்டாக போட சொன்னோம்.
ഞാൻ കാലത്തി കൂടി ഇട്ടെടുത്താ മതി.
கேரளாவில் நல்ல வெயிலுங்க. சென்னையை காட்டிலும் கேரளாவில் தான் நல்ல வெயில், 2 மடங்காக இருக்குது. நல்ல வேளை முன்னாடியே சொல்லியிருந்தாங்க, அதுக்கேற்ற மாதிரி தான் ட்ரெஸ்ஸை எடுத்துகிட்டு வந்திருந்தேன் நான். நல்ல சூடு, அனல் காற்று வீசுதுங்க இப்போவே.
ആരാണാവോ അവിടെ അവിടെ സിഗരറ്റ് വലിച്ചിട്ടുണ്ടാവേ.
ஈவினிங் டைம் எப்படி இருக்குது பாருங்கள். கேரளா வீடு. எங்கள் மச்சனை நிற்கிறாப்புல, சாரி உட்காந்துட்ருக்காப்புல. பையன் வந்துட்டு நான் இங்கே இருக்கேன் இல்லையா, அதனால் வந்திருக்காப்புல. அங்கே எல்லோரும் கொஞ்சம் கதை பேசிகிட்டு இருக்காங்க. பாப்பாவை பாப்பா தூங்க வைக்கிறாங்க, பெரிய பாப்பா சின்ன பாப்பாவை தூங்க வைக்கிறாங்க. கேரளா அகெயின். என்னம்மா மழை வருதா? ஐயோ வாங்க போயிடலாம் நம்ம. நல்ல சூடு. என் பையன் சும்மா மழைன்றாங்க, நீங்கள் நம்பிடாதீங்க. நான் போயிட்டேன்ல, அதனால கூட்டிகிட்டு வர்றாரு என்ன. ஆ ஆ டேடு ஏ புள்ள டான்ஸ் ஆடுது. இப்படி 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 இப்படி.
കളിച്ചല്ല, അവൻ കളിച്ചു.
ஐ ஐ ஐ ஏ சூப்பர் டாமா. ஆ ஆ ஆ ஆ
ഞാൻ കളിക്കില്ല.
എന്താണ് കളിച്ചാല് കളിച്ചൂടെ?
வாவ். ஆ ஏ ஏ ஏ ஏ.
ഞാൻ ഫസ്റ്റ് ചോക്ലേറ്റ് കഴിച്ചു.
எங்கள் மச்சனை துபாயிலேருந்து வந்திருந்தாங்க. ஸோ எங்கள் மூத்தார் பையனுக்கு, அவர் சென்னையில் படிக்கிறாருல்ல, அது அவருக்கு. ஸோ அவருக்கான ஐட்டம்ஸ் இதெல்லாம் ஷேவ் பண்ணுற ஐட்டம்ஸு, ஜில்லட். இது என் ஹஸ்பண்டுக்கு முட்டாயி. எம்மா பவுடர்.
എന്നാ കുട്ടിക്കനെ.
ஆ என் பையனுக்கு.
സ്കെച്ചും കളറല്ലേ?
ஆ, இது டேட்ஸு.
എനിക്കും കിട്ടി.
കിട്ടിയോ? ஆ.
പക്ഷെ വേറെ.
ஷாம்பு.
അതെന്താ?
டேட்ஸ் எடா. இது உனக்கு இல்லை, அண்ணனுக்கு. ஆ, டிபிஹெச்.
ഇത് സുധീഷ് കൊച്ചച്ഛനല്ലേ?
இது பத்தி தூக்கிட்டு ஓடுறது.
ഇതാർക്കാ?
டவ் சோப்பு. இது எனக்கா. இது வந்துட்டு எங்கள் மூத்தார் பையனுக்கு. இது எனக்கு.
വേണോ?
ம்.
എടുത്തോ.
பான்ஸ்.
ഇതാർക്കാ നീതു മേമ?
കഴിഞ്ഞോ മേമ? പെണ്ണ്. പെണ്ണ് മസ്റ്റ് മേമ.
അമ്മ അല്ല, നീതു മേമ.
എന്താണമ്മ?
ആർക്കാ?
ഇതാ ഷാമ്പു, ലോഷൻ.
ഷാമ്പു അല്ലത്.
ഇതെന്താ?
ക്രീമാ, നിവിയ.
ആ, നിവിയ.
അപ്പൊ പിന്നെ അത് വേണോ?
വേണം.
രണ്ടും വേണോ?
ഇത് ഷാമ്പു.
ഇത് ഷാമ്പു അല്ല.
ഇത് ക്രീം മേമ, അത് ഷാമ്പു.